வணக்கம். செல்வகுமாரின் உலக தமிழர்களுக்கான சர்வதேச வானிலை ஆய்வறிக்கை 2025 ஜூன் 26 வியாழக்கிழமை இந்திய நேரப்படி மாலை 6 மணிக்கு பதிவு செய்யப்படும் ஆய்வறிக்கை. முதல்ல அமெரிக்காவை பார்ப்போம். ஏற்கனவே அமெரிக்காவில் ஒன்றன் பின் ஒன்றாக அடுத்தடுத்த மழை நிகழ்வுகள் உருவாகி கொண்டே இருந்தது. ஆனால் விரைவாக வந்து விரைவாக பொழிந்து காற்றுடனோ இடி மின்னலுடனோ வருவதும் தெரியாமல் போவதும் தெரியாமல் பாதிப்பை ஏற்படுத்திவிட்டு சென்ற பல்வேறு சூறாவளிகள் இருந்து கொண்டே இருந்ததை நாம் நினைவுபடுத்தி கொண்டிருந்தோம். இன்னும் ஓயவில்லை. இப்போ அது மத்திய அமெரிக்கா பகுதியில் நீடித்து கொண்டிருக்கிறது புதிய சுழற்சி. அதாவது ஓக்லஹாமா மாகாணத்திற்கு வடக்கே இந்த நிகழ்வு நீடித்துக் கொண்டிருக்கிறது. தெற்கு மாகாணத்தில் ஹை பிரஷர் இருக்கு. இருந்தாலும் மத்திய மாகாணம் மற்றும் வடக்கு மாகாணங்களில் நல்ல மழைப்பொழிவு கொடுக்கக்கூடிய குறைந்த அழுத்த பகுதி, ஒரு தீவிர தாழ்வு பகுதி கிழக்கு நோக்கி நகர்ந்து வந்து கொண்டிருக்கிறது மேற்கிலிருந்து. இது தொடர்ந்து இது அப்படியே கனடா எல்லையோரம் வழியாக அமெரிக்காவோட வடக்கு பகுதிக்கு மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. இது நியூயார்க் மற்றும் வாஷிங்டனுக்கு வடக்கே உள்ள மாகாணங்கள். இந்த மாகாணங்களுக்கும், அதாவது டெக்சாஸ் தொடங்கி புளோரிடா வரைக்கும் தெற்கு மாகாணங்களுக்கும், அதனை ஒட்டியுள்ள அதாவது Georgia, South Carolina, North Carolina உள்ளிட்ட மாகாணங்களுக்கும், வெர்ஜீனியா, வெஸ்ட் வெர்ஜீனியா மற்றும் நியூ ஜெர்சி மாகாணங்களுக்கு எல்லாமே மழைப்பொழிவை கொடுத்து, வாஷிங்டன் மற்றும் நியூயார்க்கெல்லாம் மழைப்பொழிவை கொடுத்து, இதை விட மழைப்பொழிவு இப்போ சூரியன் குத்துக்கதிர் எப்படி ஜூன் 21ஆம் தேதி நிலநடுக்கோட்டை விட்டு தாண்டி கடகரேகை அடைந்ததோ அதே போல அமெரிக்காவின் வடக்கு பகுதி கனடாவில் வெளுத்து வாங்கி கொண்டிருக்கிறது இப்போது மழை. கனடாவில் இருக்கக்கூடிய குளிர்காற்றும் பசிபிக் பெருங்கடலிலிருந்து வெப்பக்காற்றும் அது அதாவது மேற்கு மாகாணங்களில் மழைப்பொழிவை கொடுக்க தொடங்கி அப்படியே உள் மாகாணங்களுக்கு வந்து மெக்சிகோ வளைகுடாவிலிருந்து வெப்பக்காற்றை பெற்று முக்கடலிலும் இருந்துமே, பசிபிக் பெருங்கடலிருந்தும் மெக்சிகோ வளைகுடாவிலிருந்தும் அட்லாண்டிக் பெருங்கடலிருந்தும் வெப்பக்காற்றை பெற்று குளிர்காற்றும் வெப்பக்காற்றும் இணைந்து கனடா அமெரிக்கா எல்லையோர பகுதிகளில் வெளுத்து வாங்கி கொண்டிருக்கிறது மழை தற்பொழுது. அதாவது டொரண்டோ, ஒட்டாவா உள்ளிட்ட பகுதிகளும் அதற்கு வடக்கே உள்ள பகுதிகளுக்கெல்லாம் மிக கனமழை பொழிவு, பாதிக்க மழை பொழிவை கொடுத்து வருகிறது. இந்த நிகழ்வு அப்படியே கிரீன்லாந்து பகுதியை நோக்கி நகரும். நீ 28, 29 தேதியெல்லாம் அப்படியே கிரீன்லாந்து பகுதிக்கு நோக்கி நகர்ந்தோம். அப்படியே அட்லாண்டிக் பெருங்கடல் கிரீன்லாந்து பகுதியை ஒட்டியே அப்படியே நார்வே மற்றும் ஐரோப்பிய நாடுகளை ஒட்டி வந்துடும். தொடர்ந்து கிரீன்லாந்து மற்றும் நார்வே, டென்மார்க் மற்றும் அயர்லாந்து மற்றும் இங்கிலாந்து எல்லா இடத்துகளுக்குமே அடுத்தது இந்த முதல் வாரத்தில் நல்ல மழைப்பொழிவை கொடுக்க போகிறது அந்த நிகழ்வு வந்து. இப்படி ஒன்றன் பின் ஒன்றாக முதல் வாரத்தினா ஒரு 2ஆம் 3ஆம் தேதி 4ஆம் தேதி வாக்கில் இது மழைப்பொழிவை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக வரும். அந்த மழை ஓய்ந்தாலும் வாரத்துக்கு ஒரு நிகழ்வுக்கு குறையாமல் வாரத்துக்கு 2 நிகழ்வு கூட வாய்ப்பு இருக்குது. 10 நாட்களுக்கு 2 நிகழ்வு குறையாதுன்னு சொல்லியிருக்கோம் குறைந்தபட்சம். அடுத்த நிகழ்வும் அதே போல் அமெரிக்காவின் வடக்கு பகுதி கனடா எல்லையோரத்திலிருந்து மத்திய மாகாணம் வந்து அடுத்தடுத்த மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. பருவமழையாக அமெரிக்காவிற்கு பருவமழை தீவிரமாக கொடுக்க போகுது. அடுத்தபடியாக தென் அமெரிக்காவை பார்ப்போம். தென் அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் கடுமையான வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்திருக்குங்க கொலம்பியாவில். கொலம்பியாவில் வெள்ளப்பெருக்கு 250 பேர் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். உயிர் சேதம் ஏற்பட்டிருக்கு. 250 பேர் உயிர் சேதம், 250 உயிர்கள் போயிருக்கு. நிலச்சரிவு ஏற்பட்டிருக்கு. வெனிசுலா மற்றும் கொலம்பியா மற்றும் ஈக்குவடார் பகுதிகளில் கடந்த கோடையில் தொடங்கிய மழைங்க மழைக்காலம் போல் கொட்டி கொண்டே இருக்கிறது கொலம்பியாவில். அப்போ இடியோட பெஞ்ச மழை இப்போ இடி இல்லாமல் பெய்யுது, அவ்வளவுதான் வித்தியாசம். கடுமையான மழை கொலம்பியா மற்றும் ஈக்குவடார், வெனிசுலா மற்றும் அதனை ஒட்டியுள்ள எல்லா இதுக்குமே எங்குமே பொலிவியா, அர்ஜென்டினா மற்றும் அதனை ஒட்டியுள்ள எல்லா மழுங்க பிரேசில் எல்லா மழை, நல்ல மழை. இதில் அதிக மழைப்பொழிவு ஈக்குவடார் மற்றும் கொலம்பியா, வெனிசுலா பாதிக்கும் மழை, நிலச்சரிவை ஏற்படுத்தும் மழை. ஏனென்றால் தண்ணீர் எல்லாம் ஊறிட்டே இருக்கு. 6 மாசமாக பெய்யுதுங்க மழை. ஆகவே நன்றாக ஊறி கடும் பாதிப்பை ஏற்படுத்தும் மழையெல்லாம் பருவமழை காலத்தில் பொழியும்னு சொல்லியிருந்தோம். இப்போ பருவமழையே முடிவுக்கு வந்தும் பருவமழை தீவிரமாக இருக்காங்க, புரிஞ்சுங்க. ஆகவே மழைப்பொழிவு தொடர்கிறது. நிலநடுக்கோடு தான் ஈக்குவடார். இப்போ நிலநடுக்கோட்டை தாண்டி கடகரேகைக்கு போயிட்டு சூரியன் குத்துக்கதிர். ஆகவே கடகரேகையில் இருந்து கொண்டே நிலநடுக்கோட்டு பகுதியில் அதிக மழைப்பொழிவை கொடுத்து வருகிறது. மீண்டும் கடகரேகைக்கு வரப்போகுது மழை. மீண்டும் நிலநடுக்கோட்டை தாண்டி தெற்கே போக போது மகர ரேகைக்கு, அது வரைக்கும் மழைப்பொழிவு கொடுக்கும். ஆண்டு முழுவதும் கொலம்பியாவில் மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. பெரும் பாதிப்பை ஏற்படுத்த போகிறது கொலம்பியா, ஈக்குவடார் மற்றும் அர்ஜென்டினா போன்ற பகுதிகளுக்கு எல்லாமே என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். வெனிசுலாலாம். அடுத்தபடியாக ஐரோப்பிய நாடுகளை பார்ப்போம். ஐரோப்பிய நாடுகளை பொறுத்த வரைக்கும் இந்த அமெரிக்கா, கனடா பகுதியிலிருந்து வரக்கூடிய நிகழ்வு தான் ஐரோப்பிய நாடுகளுக்கு வரும். இப்பொழுது ஐரோப்பிய நாடுகளுக்குள்ள ஏற்கனவே ஒரு நிகழ்வு வந்திருக்கு. அந்த நிகழ்வு பார்த்தீங்கன்னா அது அயர்லாந்து மற்றும் இங்கிலாந்து பகுதிகளுக்கு மழைப்பொழிவை கொடுத்து கொண்டிருக்கு. அது இங்கிலாந்து அயர்லாந்து வழியாக அப்படியே வடக்கு நோக்கி நகர்ந்து, அதாவது வடக்கு வடகிழக்கு நோக்கி நகர்ந்து நார்வே மற்றும் ஸ்வீடன் வழியாக மழைப்பொழிவை கொடுத்து கொண்டு அப்படியே பார்த்தீங்கன்னா ஃபின்லாந்து வழியாக ரஷ்யா பகுதியை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கு. அது அடுத்தடுத்த நிகழ்வு. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா மேற்கத்திய இடையூறு எனப்படக்கூடிய மத்திய தரைக்கடல் பகுதியில் நுழையக்கூடிய நிகழ்வும் வந்து கொண்டிருக்கு. ஆனால் பெரிய அளவிலே வலுவான மேற்கத்திய இடையூறு இல்லை இந்த வருஷம். இருந்திருந்தால் இந்த பருவமழையை இந்த முன்கூட்டியே தொடக்கியிருக்காது, கொஞ்சம் தாழாக இருக்கும். ஆனால் பருவமழையை தொடக்கியிருக்கக்கூடிய நிகழ்வு முன்கூட்டியே தொடக்கி வேகமாக பாகிஸ்தான் பகுதி வரைக்கும் முன்னெடுத்து சென்றிருக்கிறது. நாடெங்கும் மழைப்பொழிவு பொழிந்து கொண்டிருக்கு. வட இந்தியாவில் இமாச்சல் பிரதேசமெல்லாம் வெள்ளப்பெருக்கு, மேகவெடிப்பு மழை. இப்படி ஆசியாவிலெல்லாம் நிறைய மழைப்பொழிவை கொடுத்து கொண்டிருக்குது. சீனாவில் வெள்ளப்பெருக்கு, Vietnam, Cambodia, Laos, Thailand, Myanmar எல்லாமே வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. வடகிழக்கு மாநிலங்களுக்கும் அதே போல் வட இந்தியாவில் இன்னும் ஒரு 20 நாட்களுக்கு வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தக்கூடிய மழைப்பொழிவு இருக்குது. முன்னெச்சரிக்கை மிக அவசியமான பகுதியெல்லாம் நிறைய இருக்குது. குறிப்பாக உத்தரகாண்ட் மற்றும் காஷ்மீர், இமாச்சல் பிரதேசம், பாகிஸ்தான் எல்லையோரத்துக்கு அதிக மழை இருக்குது. எப்பொழுதுமே வழக்கத்துக்கு மாறான மழை இருக்குன்றைக்கு இந்த 20 நாட்களுக்குள்ளர. அடுத்தடுத்த நிகழ்வு ஒடிசாவிலிருந்து டெல்லி வழியாக அப்படியே பாகிஸ்தான் எல்லையோரம் 20 வரக்கூடிய ஜூலை 10 வரைக்கும் இப்பொழுதைக்கே அந்த வழித்தடம் தெரிகிறது. அதுக்கப்புறம் நிகழ்வும் மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம் வழியாக தான் பயணிக்கும். ஆகவே வட இந்தியாவிற்கு 75% விவசாயத்துக்கு ஏற்ற மழையும் 25% விவசாயம் பாதிக்கக்கூடிய மழைப்பொழிவும் இருக்கிறதுன்னு நீண்டகால அறிக்கையில் சொல்லியிருந்தோம். அதனால் மழைப்பொழிவு பற்றாக்குறையால் இந்த விதம் பிரச்சனை இருக்காது, மழைப்பொழிவு அதிகத்தால் பிரச்சனை இருக்கும். ஒரு 25% இடங்கள் இந்தியாவில் பாதிப்பை ஏற்படுத்தும் மழைப்பொழிவு இருக்குன்னு சொல்லியிருந்தோம். அதே போல் ஏற்படுத்த தொடங்கி இருக்கிறது. ஏற்கனவே கர்நாடக அணையெல்லாம் நிரம்பி மேட்டூருக்கு தண்ணி வந்துட்டு இருக்கு. கர்நாடக அணை வந்து நிரம்பி கர்நாடகாவின் கபினிலேருந்து 30,000 கனஅடியும், KRS 55,000 கனஅடியும், மொத்தம் 85,000 கனஅடி இன்றைக்கு மாலை நிலவரப்படி மேட்டூருக்கு வந்துட்டு இருக்கு. ஏற்கனவே மேட்டூருக்குள்ளே 38,000 கனஅடி வந்து நுழைஞ்சிடுச்சு. ஆகவே இன்னும் 85,000 கனஅடியெல்லாம் இன்னும் 2 நாளைக்குள்ளே வந்து சேர்ந்துடும். தேவை 10 TMC தான், அது 25 TMC கிட்ட வந்துடும் போல இருக்குது. ஓவர் ஃபுல்லாகி கொள்ளிடத்துக்கு நோக்கி திறக்குவதற்கு வாய்ப்பு ஏற்பட்டிருக்கு. நாளையெல்லாம் 1 லட்சம் கனஅடியாக மாற வாய்ப்பு இருக்குது மேட்டூருக்கு வரக்கூடிய கர்நாடக தண்ணீர் என்பதையும் தெரியப்படுத்த விரும்புகிறேன்.
அடுத்தபடியாக ஆப்பிரிக்காவை பார்ப்போம். ஆப்பிரிக்காவை பொறுத்த வரைக்கும் தற்பொழுது அதாவது கிழக்கு ஆப்பிரிக்காவில் நல்ல மழைப்பொழிவை ஏற்கனவே கொடுத்து கொண்டிருந்துச்சு. இப்போ கிழக்கு ஆப்பிரிக்காவிலிருந்து மத்திய ஆப்பிரிக்கா மற்றும் வடக்கு ஆப்பிரிக்கா பகுதிக்கு மழைப்பொழிவு தீவிரமடைஞ்சிருக்கு. காரணம், நிலநடுக்கோட்டு பகுதியை விட்டு வடக்கே சென்ற சூரியன் குத்துக்கதிர் இப்பொழுது வடக்கு ஆப்பிரிக்கா பகுதிக்கு மழைப்பொழிவை கொடுத்தாலும் தொடர்ந்து ஏரிகள் நிறைந்த இந்த உகாண்டா போன்ற சுற்று வட்டாரம், அதாவது கென்யா, டான்சானியா, உகாண்டா மற்றும் அதன் சுற்று வட்டார பகுதி, அதற்கு வடக்கே பார்த்திங்கன்னா ரிபப்ளிக் ஆஃப் அதாவது சவுத் சூடான், சூடான் போன்ற பகுதிகளுக்கும் நல்ல மழைப்பொழிவை கொடுத்து வருகிறது. ஆனால் பெரிய அளவிலே பாதிப்பில்லாத மழை தான். அதாவது ஆப்பிரிக்காவை பொறுத்த வரைக்கும் இப்போ வரைக்கும் பாதிப்பில்லாத மழை, சீரான மழை. நைல் நதி பாயக்கூடிய உகாண்டாவில் எப்பொழுதும் கடல் போல் அலை வீசக்கூடிய அந்த விக்டோரியா ஏரி எப்பொழுதும் நிரம்பி எப்பொழுதும் நீர் போட்டத்துடன் இருந்து கொண்டிருக்கக்கூடிய இயற்கை அமைப்பு, மலைகள் எல்லாம் சூழ்ந்த இயற்கை அமைப்பு, இரண்டு கோடைக்காலம், இரண்டு மழைக்காலம், இரண்டு குளிர்காலம் எல்லாம் இரண்டு இரண்டு கொண்ட இந்த ஆப்பிரிக்க பகுதிகளில் தொடர்ந்து மழை நீடித்து கொண்டே இருக்கும். இப்போ பெரும் பாதிப்பில்லாத மழையாக இருக்கும் ஆப்பிரிக்கா பொறுத்த வரைக்கும். இப்போ சூரியன் குத்துக்கதிர் வந்து வடக்கு போயிருக்கு, அதனால் மழை தீவிரம் குறைஞ்சிருக்கு. மீண்டும் திரும்பி வரும்பொழுது ஆகஸ்ட்லேருந்து மீண்டும் மழைப்பொழிவை உகாண்டா மற்றும் டான்சானியா, கென்யா போன்ற பகுதிகளுக்கு மழைப்பொழிவை தொடங்கும், தீவிரப்படுத்தும். அடுத்தபடியாக ஆஸ்திரேலியாவை பொறுத்த வரைக்கும், அதோட ஆஸ்திரேலியாவை பொறுத்த வரைக்கும் பெரிய அளவிலே ஒரு பாதிக்கிற மழை இல்லை. ஆனால் மழை இருந்து கொண்டே இருக்குது ஆஸ்திரேலியாவில். இது வரைக்கும் ஒரு பெரிய பாதிப்பு இல்லை, ஆஸ்திரேலியாவில் மழை இருந்து கொண்டே இருக்கும். இப்போ நியூசிலாந்துக்கு ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலம் பயணித்து கொண்டிருக்கு. நியூசிலாந்தில் ஒரு நல்ல ஒரு மழைப்பொழிவை 27, 28 தேதிகளில் கொடுக்க போகுது. 29ஆம் தேதி அது கரை கடந்து போகும். இதே நேரத்தில் ஆஸ்திரேலியாவோட தெற்கு மற்றும் தெற்கு, அதாவது ஆஸ்திரேலியாவோட தெற்கு பகுதிக்கும் ஒரு காற்றழுத்த தாழ்வு நிலை இருக்குது. அதெல்லாம் மழை இருகாற்று இணைவு இல்லாததுனால மழை பெரிதாக இல்லை. நியூசிலாந்துக்கு மட்டும் நிறைய மழை இருக்குது. இனிமேல் வந்து ஆஸ்திரேலியாவுக்கு பெருசாக மழை இருக்காது, குளிர்காலம். வடக்கே தான் இனிமேல் மழை. அதாவது சிங்கப்பூருக்கு வடக்கே அப்படியே பார்த்திங்கன்னா ஜப்பான் வரைக்கும் உள்ள பகுதிகள், தென்சீன கடற்பகுதியை ஒட்டியுள்ள பகுதிகள், வியட்நாம், கம்போடியா, தெற்காசியா, தென்கிழக்காசியா, இந்தியா போன்ற சிங்கப்பூர், மலேசியா போன்ற நாடுகளுக்கு தான் இனிமேல் மழை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இந்தியாவுக்கு அடுத்த அடுத்த நிகழ்வுகள் காத்திருக்கு. நிறைய மழைப்பொழிவு கொடுக்கக்கூடிய நிகழ்வு தற்பொழுது பார்த்திங்கன்னா வரக்கூடிய 28, 29, 30ஆம் தேதி வாக்கில் சிஸ்டம் ஸ்ட்ராங்காகி வட இந்தியாவுக்கு போய் மேலும் வெள்ளப்பெருக்கெல்லாம் ஏற்படுத்த போகுது என்பதை திரும்ப திரும்ப அறிவித்துக் கொண்டே இருக்கிறேன். வட இந்தியாவிற்கு பாதிக்கும் மழைப்பொழிவிற்கு 25% இடங்களில் பாதிக்கும் மழைப்பொழிவு இருக்கிறது என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். நாடெங்குமே. நன்றி.